ஒரு பெரிய பணக்காரர் அமெரிக்கா தேசத்தில் வாழ்ந்தார். அந்த பணக்கார இடத்துல போய் ஆண்டவரை பற்றி சொல்கிறாங்க. இயேசு நல்லவர் ஐயா, உன்னை நேசிக்கிறாரு, உனக்கு வாழ்க்கையை அவர் கொடுப்பாரு, உன்னை ஆசீர்வதிப்பாருங்கிறாங்க. அந்த பணக்காரர் சொல்கிறாரு, இயேசு எனக்கு எதுக்கு, என்கிட்ட காசு நிறையா இருக்குது, ஒரு குறை கிடையாது, இயேசு எனக்கு வேணாயா, அது யாரா பாவப்பட்ட ஜனங்கள், பரிதாபப்பட்ட ஜனங்கள்கிட்ட போய் இயேசுவை கொண்டு போங்கன்ட்டாங்க. இந்த பணக்கார மனிதருக்கு ஒரு நாள் ஒரு வியாதி வந்துருச்சு. அவர் பணக்காரர் இல்லை, அதனால அந்த ஊர்லேயே பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டார். அங்கே இருக்கிற டாக்டர் எல்லாம் அந்த வியாதிக்கு மருந்து கொடுக்குறாங்க, ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க, என்னென்னமோ பண்ணிட்டாங்க. கடைசியில் அவரோட உயிரை காப்பாற்றுறது கஷ்டம்னு தெரிஞ்ச உடனே அந்த பெரிய பணக்கார இடத்துல வந்து சொன்னாங்க, ஐயா நாங்கள் என்னென்னலாம் செய்யணுமோ எல்லாத்தையும் செஞ்சிட்டோங்க ஐயா, இனிமேல் நீங்கள் பொழைக்கணும்னா கடவுளால் மட்டும்தான் முடியும். அப்போ இவர் நினைச்சாரு, இந்த நாள் வரைக்கும் நம்மகிட்ட பணம் இருக்குது, இந்த பணத்தை கொண்டு எல்லாத்தையும் வாங்கிடலாம், இந்த பணத்தை கொண்டு எல்லாத்தையும் செஞ்சிடலாம் நினைச்சாரு. ஆனா இன்னைக்கு தான் உணர்றாரு, இந்த பணத்தால முடியாதது கடவுளால முடியும். ஆமைன்னு சொல்லுங்க. இந்த பூமியில நீங்க படுகிற பிரயாசங்கள் எல்லாம் உங்களை காப்பாத்தாது. இந்த டைட்டானிக் கப்பலை பார்க்கறதுக்காக ஒரு நாலு பேர் கோடீஸ்வரன்கள் போனாங்க. ஒவ்வொரு டிக்கெட்டும் ரெண்டு கோடி, ரெண்டு கோடி கொடுத்து பூமிக்கு அடியில் போய் சாக போறேன்னு நினைக்கும் போது அவங்களுக்குள்ள என்ன கவலை வந்திருக்கும்? நான் சம்பாதிச்ச பணத்தை பூரா கொடுத்துட்றேன், என்னை கடலுக்கு வெளியில் கொண்டு வாங்கன்னா முடியுமா? இந்த பூமியில நம்ம படுகிற எல்லா பிரயாசங்களும் நாம் இந்த பூமியிலே விட்டுட்டு போகக்கூடியது. அதனால தான் பிரசங்கி சொல்றாரு, எல்லாமே மாயை, சூரியனுக்கு கீழே இருக்கிற எல்லாம். இதை ஒரு விசுவாசி தெரிஞ்சுக்கிட்டா, இதை ஒரு தேவனுடைய பிள்ளை தெரிஞ்சுக்கிட்டா, அவன் இந்த பூமிக்காக பாடுபடவே மாட்டான். பாஸ்டர், சர்ச்சில் எப்போ ஜெபம் இருக்கு பாஸ்டர்? பாஸ்டர் நம்ம ஏதாவது ஊழியத்துக்கு போகணுமா பாஸ்டர்? நம்ம ஆண்டவருக்காக ஏதாவது செய்யணும் பாஸ்டர். நீங்கள்